வணக்கம் உறவுகளை, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ஒரு புதுமையான வீடியோ போட்டிருக்கேன். எல்லோரும் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்க்குற அந்த இடம் வந்து ராமநாதபுரம் மாவட்டங்க. ராமநாதபுரம் மாவட்டம்னாலே பார்த்திங்கன்னா அதிக அளவில் நிறைய வறட்சிகள் இருக்கும். மழை பெஞ்சால் மட்டும்தான் பச்சை பச்சேன்னு புற்களை பார்க்க முடியும். மற்ற டைம் பார்த்திங்கன்னா அந்த ஊரில் இந்த ஊர்க்காரங்களுக்கு வேலையின்மை தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து ஃபுல்லாகவே பாருங்கள், மழை பெய்தால் மட்டும்தான் அவங்களுக்கு விவசாயம், அதை விட்டால் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் வருஷம் வருஷம் அந்த மழையை நம்பி தாங்க அவங்க இருக்காங்க. மழை பெஞ்சிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்னொரு பக்கம் அவங்களுக்கு கஷ்டமும் இருக்குது. என்ன காரணம்னா அவங்களோட சாலைகள் வந்து மழை காலங்களில் நடப்பதற்கு ரொம்பவுமே வந்து கஷ்டமாக இருக்கும். பயணம் பண் நாங்கள் பாருங்கள், நாங்கள் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பயணம் பண்ணோம். ஃபுல்லாகவே வந்து ரோடு மாதிரி இல்லை. ஏன்னா ஃபுல்லாக பாருங்கள், வாகனங்கள் கூட பெரிய வாகனங்கள் இந்த இடத்துல வர்றதுக்கு கூட கூட ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி இருக்குதுங்க ஒரு சில இடங்கள். நம்ம வீடியோவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு தெரியும். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா அதிக அளவில் கிராமங்களை பற்றி வீடியோ போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய வீடியோக்கள் நான் எடுத்து வச்சுருக்கேன். தேரிமேடு வந்து மறுபடியும் நான் வீடியோ போடுறதா சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தேரிமேடு வந்து ஒரு பெரிய வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். இந்த இடம் வந்து நாங்கள் வந்து வேலைக்கு போனதால் இந்த இடத்த நாங்கள் வந்து வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா இந்த கிராமங்களில் வந்து நம்ம மக்களுக்கு வந்து விவசாயத்துக்கு ஏற்ற இடம் இந்த இடம். மற்ற டைம்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து நூறு நாள் வேலை இந்த மாதிரி வெளியூர்கள்லாம் வேலைக்கு போவாங்க. இந்த மாதிரி மழை டைங்களில் மட்டும்தான் அவங்களுக்கு விவசாயம் பண்ண முடியுது. அந்த இடத்த நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா மும்மாரி மழை பெய்யுமா, அப்போ வந்து உங்களுக்கு வந்து இதே ஒரு தொழிலாக இருந்துச்சு. இப்போ வந்து மழை சரியாக பெய்யாதனால வெளியூர் போயிடுறாங்க. இதில் என்னென்னா ஒரு முக்கியமான என்னென்னா இந்த ஊர் மக்கள் வந்து மற்ற டயத்தில் வந்து அவங்க இந்த பாருங்கள், நாங்கள் போகிறது வந்து பஸ் ரூட்டுங்க. இங்கே பஸ்ஸு டவுன் பஸ் போயிட்டு வர்ற ரூட்டு இப்படி இருக்குது. மற்ற டைமில் அவங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை. இந்த மழை டைங்களில் வந்து அவங்க வந்து ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்கும்போது நாங்கள் வந்து அதில் எந்த ஊர் என்னங்கிறது அந்த பஸ் ஸ்டாப் போர்டில் தெரியும். முழுமையாக அந்த வீடியோ பாருங்கள் மக்களே. போன வருஷம் கூட கொஞ்சம் கொஞ்சம் மழை பெஞ்சுது. ஏன்னா அதில் பாதி மழை கூட இன்னும் பெய்யலை. விவசாயிங்களுக்கு வந்து இந்த டைமில் வந்து மழை பெஞ்சிருங்க. அதாவது பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதமே வந்து நல்லா மழை பெஞ்சால் தான் விவசாயத்தை கரெக்டாக இது பண்ண முடியும். மழை வந்து கொஞ்சம் பேஞ்சிட்டு அப்படியே ஸ்டாப் ஆகிட்டு இன்னும் மழை பெய்யுமா அப்படிங்கிறது தெரியல. டிசம்பர் மாதம் முடியறக்குள்ளேயே மழை பெய்யணும். அப்படி இல்லைன்னா அந்த விவசாயமெல்லாம் அந்த எல்லாம் காஞ்சிரும். அது போக அதுக்கப்புறம் மழை பெஞ்சாலும் அழிவு தான். அவங்களுக்கு வந்து ஒரு பிரயோஜனம் இருக்காது. காலம் தவறி பெய்யிற மழை வந்து வேஸ்ட்டு. ஏன் இவ்வளோ பிரச்சனைகளையும் அந்த மக்கள் சந்தித்து தான் ஆகணும்.
கஷ்டம்தான். கிராமத்தில் வந்து பார்த்தா தான் தெரியும் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, என்னென்ன சூழ்நிலை இருக்காங்க. மழை பெஞ்சாலும் அவங்களுக்கு வந்து வெளியில் வந்து நடக்கிறதுக்கு ரொம்ப ஒரு கஷ்டப்படுறாங்க. வந்து மழை பெய்யலைனாலும் வறட்சி. இப்படி வந்து அவங்க வந்து எல்லாத்தையுமே எதிர்நோக்கி தான் அவங்களோட லைஃப் ஓடிக்கிட்டு இருக்குது கிராமத்து வாழ்க்கை. பாருங்கள் மக்களே, இதை வந்து எல்லாருமே வந்து இதை இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இப்படிலாம் வந்து ஒரு கிராமம் இருக்குதா, மக்கள் இருக்காங்களா அப்படிங்கிறத வெளியில் கொண்டு போகணும். ஓகேங்களா?
ஓகே.
நீங்கள் இது வரைக்கும் பார்த்தது மட்டும்தான் அந்த ரோடு வந்து ரொம்ப ஒரு மோசமான நிலையில் இருந்துச்சு. இதுக்கப்புறம் எல்லாமே பார்த்திங்கன்னா ரோடு அருமையாக இருக்குதுங்க.
ம்.
ஏன்னா இந்த ஊருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு சின்ன சின்ன கிராமங்கள் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு மட்டும்தான் அந்த கஷ்டங்கள் தெரியும். இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மெயின் ரோடு பார்த்திங்கன்னா இது சாயல்குடியிலிருந்து சூரங்குடி போகிற அந்த சாலை. அது ரொம்பவுமே ஒரு அருமையாக இருக்கும். அதெல்லாம் குறை சொல்லவே முடியாதுங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து நம்ம செவல்பட்டியிலேருந்து சாயல்குடி சாலையை பார்த்தோம். செவல்பட்டி வந்ததுமே நம்ம வந்து ஒரு சாலையை பிரிஞ்சு இப்போ வந்து கன்னிராஜபுரம் சாலையில் போயிட்டுருக்கோம். செவல்பட்டியிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தான் நம்ம கன்னிராஜபுரம். அங்கே தான் நம்ம ரிட்டன் வந்துட்டுருக்கோம். அந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அது வந்து வெறும் களிமண்ணுங்க. எவ்வளோ மழை லைட்டாக பேஞ்சாலும் கூட அந்த தரை வந்து சத சதன்னு ஆயிரும். கால் வச்சு நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுதான் அந்த ஊர் மக்களுக்கு ரொம்பவுமே ஒரு கஷ்டமான ஒரு ஒன்று. இருந்தாலுமே அதில் அவங்க வந்து பழகி அந்த விவசாயத்தை வந்து கஷ்டப்பட்டு பார்க்குறாங்க. சரிங்களா? எவ்வளோ மழை பெஞ்சாலும் அந்த சகதியில் கால் வச்சு தான் அதிக அளவில் அந்த விவசாயத்தை அவங்க காக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நம்ம பெரிய ஒரு ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த வீடியோவில் தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் ஊர் சைடு பார்த்திங்கன்னா செம்மண் தான் இருக்கும். எங் நாங்கள் இருக்கிற இடம் வந்து மணல் பரப்பு. சரிங்களா? கடல் பக்கம் கொஞ்சம் ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி வந்துட்டோம்னா ஃபுல்லாகவே செம்மண் தான். இந்த இடத்துல வந்து அதிக அளவில் கடலை விதைப்பாங்க. அது போக வந்து பனைத்தொழில் வந்து இங்கே அமோகமாக இருக்கும். ஏன்னா இந்த செவக்காட்டிலலாம் பார்த்திங்கன்னா இப்போ நல்லா மழை பெஞ்சுச்சுன்னா பதநீர் வந்து அதிக அளவில் பதநீர் போடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான இடங்க தான் இடம் தான். இன்னும் இதுலேருந்து கொஞ்சம் தூரம் உள்ளே போயிட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி போயிட்டோம்னா ஃபுல்லாக பனங்காடு தான் இருக்கும். நாங்கள் வந்து நேரம் இன்மை எங்களுக்கு வந்து இப்போ வேலைக்கு போனதுனால வர்ற வழியில் இந்த வீடியோ பதிவு பண்ணிட்டு வரோம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு எல்லாமே ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் இன்னும் நிறையா வந்து நம்ம கிராமங்களை சுற்றி சுற்றி வீடியோ பதிவு பண்ணி வச்சுருக்கோம். நிறையா அடுத்தடுத்து நம்ம சேனலில் வந்து வீடியோ பதிவு பண்ண போகிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் NAVEEN RAM EXPRESS Ramkumar. நன்றி, வணக்கம்.